மேகதாது அணை கட்டினால் நெல் சாகுபடியே இல்லாமல் போய்விடும். சிலந்தை ஆற்றில் அணை கட்டினால் அமராவதி ஆற்றின் பாசனம் அழிந்து போகும். விவசாய பணிகளுக்கு ஆட்கள் இல்லை, நூறு நாள் பணியாளர்களை பஞ்சாயத்து மூலம் விவசாய வேலைக்கு திருப்பிவிட வேண்டும் என்று கோரிக்கை. மேகதாதுவிலும் சிலந்தை ஆற்றிலும் அணை கட்டுவதை மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என்றும் தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டுவதையும் கேரள அரசு சிலந்தை ஆற்றில் அணை கட்டுவதையும் மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என்றும் தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் முன்பு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாயிகள் ஒற்றுமை, விவசாயிகள் ஒற்றுமை. எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். ஒடுக்காதே, ஒடுக்காதே. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கட்டாதே, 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 கட்டாதே. இலங்கை ஆண்டு அணை கட்டாதே, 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 கட்டாதே. மேகதாதுவில் அணை கட்டாதே, அழிக்காதே, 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 அழிக்காதே. தமிழக நெல் விவசாயத்தை அழிக்காதே.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்க மாநில தலைவர் விஸ்வநாதன், தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் மத்திய மாநில அரசுகளுக்கு கிட்டத்தட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருகிறோம். கடந்த ஆண்டு தொன்னூற்று ஆறு டிஎம்சி தண்ணீரை சம்பா சாகுபடிக்கு தராததால் பல ஏக்கர் பாதித்தது. மாநில அரசு கர்நாடக அரசை கண்டித்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் வாங்கி கொடுத்திருக்க வேண்டும், இதுவரை செய்யவில்லை. காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி ஒழுங்காற்று குழுவும் பல் இல்லாதது போல் செயல்படுகிறது. தமிழக அரசுக்கு எதிராகவும் கர்நாடக அரசுக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறது. இந்த ஆண்டு குறுவை சாகுபடி ஆறு லட்சம் ஏக்கர் பாதித்துள்ளது. உற்பத்தி செலவு கூடுகிறது, உரம் பூச்சி மருந்து அனைத்தும் விலை கூடுகிறது. மத்திய அரசு விதை உரம் பூச்சி மருந்து மட்டும் கொடுத்தால் போதும், உங்களுக்கு எந்தவித இலவமும் வேண்டாம். மத்திய அரசு எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டியை ஆட்சிக்கு வந்தால் பரிந்துரை செய்வோம் என்று சொன்னார்கள், இதுவரை செய்யவில்லை.
கரும்பு டன்னுக்கு நான்காயிரம், நெல் குவிண்டாலுக்கு மூவாயிரம் ரூபாய், கடலை பயிருக்கு எண்பது கிலோ மூட்டைக்கு பத்தாயிரம் ரூபாய், பருத்தி குவிண்டாலுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். முந்திரிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். மேகதாது அணை கட்டினால் நெல் சாகுபடியே இல்லாமல் போய்விடும். சிலந்தை ஆற்றில் அணை கட்டினால் அமராவதி ஆற்றின் பாசனம் அழிந்து போகும். தமிழகம் மற்றும் விவசாயிகள் வாழ வேண்டும் என்றால் மேகதாது, முல்லை பெரியாறு, சிலந்தை ஆற்றிலோ அணை கட்டக்கூடாது.
ஆனால் இது வரைக்கும் எந்த அரசும் அமல்படுத்தவில்லை. அதே மாதிரி கரும்பு டன்னுக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். மக்காச்சோளம் மூவாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். குவிண்டாலுக்கு நெல் குவிண்டாலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம். கடலை பயிர் குவிண்டாலுக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம். பருத்தி குவிண்டால் குவிண்டாலுக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம். இதெல்லாம் கொடுத்தால் மட்டுமே விவசாயியுடைய வாழ்வாதாரம் கொஞ்சமாவது காப்பாற்றப்படும். இல்லைன்னா விவசாயியுடைய வாழ்வாதாரம் அதல பாதாளத்துக்கு போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த உண்ணாவிரதத்தினுடைய அரசுக்கான கோரிக்கை. அதே நேரத்தில் மேகதாதுல நீங்கள் அணை கட்டினால் தமிழகத்தில் இருபது லட்சம் ஏக்கர் வந்து சம்பா சாகுபடியும் சரி, குறுவை சாகுபடியும் சரி, தாரணியும் சரி, கர்நாடக அரசுக்கு தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம் மேகதாதுல நீங்கள் அணை கட்ட முயற்சிப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கிறது இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில்.
நெல் சாகுபடி.
அதே மாதிரி கேரள அரசுக்கு சிலந்தை ஆற்றின் குறுக்கே நீங்கள் வந்து கண்ணனை க நீங்கள் வந்து தடுப்பணை கட்டினால் அமராவதி ஆற்று பாசனம் அறுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் வந்து அழிந்து போகும். எனவே அங்கே சிலந்தை ஆற்றில் நீங்கள் அணை கட்டக்கூடாது. அப்படி அணை கட்ட முயற்சித்தால் அதுக்கு நாங்கள் கேரளா அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி முல்லை பெரியார் அணையை பாருங்க, அதை உடனே உடச்சி புதிய அணை கட்ட போறாங்க. அது நல்லா இருக்குன்னு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தண்ணி சேர்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் கேரளா அரசு முயற்சிக்கு தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தின் சார்பாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். தமிழகம் உயிரோடு வாழ வேண்டும் என்றால், விவசாயிகள் வந்து வாழ வேண்டும் என்று சொன்னால், விவசாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மேகதாதுலேயோ கேரளாவில் கேரளாவில் தடுப்பணை சிலந்தை ஆற்றிலேயோ முல்லை பெரியாறு ஆற்றிலேயோ பாலாற்றிலேயோ தென்பெண்ணை ஆற்றிலேயோ மா அண்டை மாநிலமான ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், தடுப்பணை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை வந்து சென்னையில் நாங்கள் தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயம் நடத்திட்டு இருக்கு. இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கெல்லாம் தெரியும் நல்லா. இன்னைக்கு வந்து விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கல. இங்கே இருக்கிற ஆட்கள் விவசாயம் பூரா எல்லாமே தான் சொந்த வயலில் இறங்கி வேலை பார்க்குற விவசாயிகளை உட்காந்துருக்கவங்க பூரா ஆள் கிடைக்கவே இல்லை. நைட்டும் பகலும் பார்க்குறாங்க விவசாயிகள்லாம் வேலை. நூறு நாள் வேலை பணிகளை வந்து எங்களுக்கு விவசாய காலத்தில் பஞ்சாயத்து மூலமாக விவசாய பணிக்கு திருப்பி விட வேண்டும் என்று இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். எனது பெயர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம்.
விவசாய பணிகளுக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை. எல்லோரும் சொந்த நிலத்தில் பல நேரம் பணி செய்கிறார்கள். நூறு நாள் பணியாளர்களை பஞ்சாயத்து மூலம் விவசாய வேலைக்கு திருப்பிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்று பேசினார்.